இந்த நாள் வழக்கமாக சொல்லி சொல்லி ஒளி மங்கி போன தொடர் என்றாலும் வரலாற்று சிறப்புமிக்க மகத்தான நாள் இந்த நாள். உண்மையிலேயே சில தருணங்களில்தான் இந்த தொடர் அர்த்தம் பெறுகிறது, ஒளி பெறுகிறது. அப்படி அர்த்தம் பெறுகிற, ஒளி பெறுகிற உயரிய நாள் இந்த நாள். ஏறத்தாழ அரை நூற்றாண்டு இந்த தமிழ் மண்ணின் பெருநகரங்கள் தொடங்கி குக்கிராமங்கள் வரை தந்தை பெரியாரின் சிந்தனைகளை, புரட்சி கவிஞரின் இலக்கியங்களை எடுத்துச் சென்ற ஒரு மகத்தான ஆளுமை அன்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய அம்மா அருள்மொழி அவர்கள். தமிழ்நாட்டின் வரலாற்றில் முத்துலட்சுமி ரெட்டி, மூவாலூர் ராமாமிர்தத்தம்மையார், குஞ்சிதம் குருசாமி அம்மையார் என்று தங்கள் வாழ்க்கையையே பெண் குலத்தின் மேம்பாட்டுக்காகவும் தமிழ் சமுதாயத்தின் மேம்பாட்டுக்காகவும் அர்ப்பணித்த ஆயிரம் ஆயிரம் மகத்தான ஆளுமைகள் உண்டு. அந்த ஆளுமைகளின் வரலாற்றில் சமகாலத்தில் பலர் மிகப்பெரிய முன்னெடுப்புகளை எல்லாம் முன்னெடுத்து வருகிறார்கள். எதிரே அமர்ந்திருக்கிற அன்புக்குரிய மதிப்புக்குரிய அம்மா தோழர் ஓவியா உள்ளிட்ட பெருமக்கள் எல்லாம் இந்த தமிழ் சமுதாயத்தின் அரிய உயர்வுக்காக மிகப்பெரிய பங்களிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்தான ஆளுமைகளில் தனித்து குறிப்பிடத்தக்கவர் நம்முடைய அன்புக்குரிய அருள்மொழி அவர்கள். அருள்மொழி அவர்கள் பல பரிமாணங்களை கொண்டவர். உலகளாவிய நிலையில் தமிழியல் ஆய்வுகளை மேற்கொண்ட பெர்னாட் பேட் என்கிற அயல்நாட்டு அறிஞர் தமிழ்நாட்டு சமூக சூழலிலே, இலக்கிய சூழலிலே, அரசியல் சூழலி சூழலிலே சொற்பொழிவு கலை எப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிறது, தந்தை பெரியார் எப்படி சொற்பொழிவு கலையிலே இடம்பெறுகிறார், ராஜாஜி எத்தகைய சொற்பொழிவுகளை நிகழ்த்தி இருக்கிறார், காமராஜர் எப்படிப்பட்ட சொற்பொழிவுகளை நிகழ்த்தி இருக்கிறார், அறிஞர் அண்ணாவின் மொழிநடை எப்படி தனித்து திகழுகிறது என்று இந்த சமூகத்துக்கு சமூக வரலாற்றில் எத்தனை பேர் எத்தனை விதமாக சொற்பொழிவு கலையை வளர்த்தெடுத்தார்கள் என்பது பற்றி ஆராய்ந்திருக்கிறார். அப்படி தமிழ்நாட்டின் சொற்பொழிவு கலை வரலாறு என்று எடுத்துக்கொண்டால் அதிலே ஒரு தனித்த இடம் கொண்ட ஆளுமை நம்முடைய அருள்மொழி அவர்கள். இது ஒரு பக்கம், இது ஒரு பரிமாணம். இன்னொரு பரிமாணம், குஞ்சிதம் குருசாமி, சிவகாமி சிதம்பரனார் என்று தொடருகிற வரலாற்றில், ஓவியா என்று நீளுகிற வரலாற்றில் தந்தை பெரியாரின் சிந்தனைகளை, பெரியாரிய சிந்தனைகளை உலகமெங்கும் எடுத்து சென்ற பெரியாரிய பரப்புரையாளர்களில் மிக தனித்த இடம் அம்மா அருள்மொழி அவர்களுக்கு உண்டு. இன்றைக்கு நிறைய காணொளி தளங்கள் உருவாகிவிட்டன, இணையதளங்கள் உருவாகிவிட்டன. நம் கண்ணெதிரேயே ஆறு ஏழு படம் பிடிக்கும் ஒலிப்பதிவு செய்யும் கருவிகள் வந்து இருக்கின்றன. இவையெல்லாம் இல்லாத காலத்தில் அரை நூற்றாண்டு தமிழ் சமூகம் தொடர்ந்து உச்சரித்து வந்த ஒரு பெயர் அருள்மொழி என்கிற பெயர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பெரியாரிய சிந்தனைகளை பரப்பிய பரப்புரை வரலாற்றில் அவருக்கு ஒரு தனித்த இடம் உண்டு. அது இன்னொரு பரிமாணம். ஒரு சொற்பொழிவு கலை வரலாற்றில் தந்தை பெரியாரின் சிந்தனைகளை முன்னெடுத்து சென்ற வரலாற்றில் இதை தாண்டி பெண்ணியம் என்று பேசுகிறோம் அல்லவா, பாரதியும் புரட்சி கவிஞரும் தந்தை பெரியாரும் கண்ட புதுமை பெண்ணாகவே வாழுகிற செயல்படுகிற பரிமாணம் இது அரியது. பேசிவிட்டு போய்விடலாம், எழுதிவிட்டு போய்விடலாம், வாழ்ந்து நிற்பது என்பது அரிது. அப்படி சில ஆளுமைகளைத்தான் நாம் பார்க்கிறோம். ஓவியா, நர்த்தகி நடராஜ், அருள்மொழி என்று இங்கே வந்திருப்பவர்களும் வந்திருப்பவர் அல்லாமல் இயங்குகிற பெண்ணிய தளத்தில் செயல்படுகிற ஆளுமைகளும் குறைவாகத்தான் தமிழ் சமூகத்தில் இருக்கிறார்கள். அவர்களிலே தனித்து குறிப்பிடத்தக்கவர் அம்மா அருள்மொழி அவர்கள். இதை தாண்டி கவனம் பெறாத ஒரு களம் உண்டு. அதைத்தான் சென்னை பல்கலைக்கழக தமிழ் மொழித்துறை கவனப்படுத்துகிறது. அது என்னவென்றால், வரவேற்புரையிலும் வாணி அறிவாளன் அவர்கள் சுட்டி காட்டினார்கள், நிறைவுரை நன்றியுரையிலேயும் பேராசிரியர் நிர்மல செல்வி அவர்கள் குறிப்பிட இருக்கிற செய்தி, அவர் வெறும் சொற்பொழிவாளர் மட்டுமில்லை, அவர் வெறும் கொள்கை போராளி மட்டுமல்ல, ஒரு பெண்ணிய தளத்திலான முக்கியமான ஆளுமை மட்டுமல்ல, அவர் ஒரு அறிஞர். அது கவனம் பெற வேண்டும். தந்தை பெரியாரின் கொள்கைகளில், பெரியாரியலில் அவர் ஒரு அறிஞர். அதற்கு ஈடாக பாரதிதாசனியலிலும் ஒரு குறிப்பிடத்தக்க அறிஞர் அருள்மொழி அவர்கள். இதோ வீற்றிருக்கிறாரே கவிஞர் Erode Thamizhanban அவர்கள், நம் காலத்தின் பாரதி கவிஞர் Erode Thamizhanban அவர்கள், நம் காலத்தின் பாரதிதாசன் கவிஞர் Erode Thamizhanban அவர்கள். தந்தை பெரியாரின் இரண்டாம் கவிதை வடிவம், முதல் கவிதை வடிவம் பாரதிதாசன் என்றால் தந்தை பெரியாரின் இரண்டாவது கவிதை வடிவம் இணையில்லா இந்த பெருங்கவிஞர் Erode Thamizhanban அவர்கள். அவர்கள் அவர்களுடைய இடம் எப்படிப்பட்டது என்பதை ஒரு கவிதையின் வாயிலாகவும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாகவும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஏறத்தாழ இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டு வரலாற்றில் சென்னை பல்கலைக்கழகம் தனித்தன்மையான முன்னோடியான முயற்சிகளை எல்லாம் தொடர்ந்து முன்னெடுத்திருக்கிறது. அந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு நூற்றி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு செய்தியை சொல்லிவிட்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்த மகத்தான சென்னை பல்கலைக்கழகம், இந்த சென்னை பல்கலைக்கழகத்தின் அண்ணா சதுக்கத்துக்கு எதிரே இருக்கிற செனட் ஹவுஸில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நடந்தது. ஏறத்தாழ அது முதல் முன்னோடி முயற்சி என்று கூட சொல்லலாம். ஒரு மாபெரும் பெண்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடந்தது. அதிலே சிறப்புக்கு சிறப்பு என்பது போல அயர்லாந்திலிருந்து வந்த மார்கரெட் கசின்ஸ் என்கிற பெண் ஆளுமை அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றார். அப்படிப்பட்ட பெண்களை கொண்டாடுகிற, பெண்களின் மேம்பாட்டுக்கான செயல்பாடுகளை முன்னெடுக்கிற வரலாற்றை கொண்ட பல்கலைக்கழகம் நம்முடைய இந்த சென்னை பல்கலைக்கழகம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு கூட இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள், தமிழ்நாட்டின் எந்த உயர்கல்வி நிறுவனத்திலாவது, எந்த பல்கலைக்கழகத்திலாவது ஒரு மகத்தான பெண் ஆளுமை, தன் வாழ்க்கையையே கொள்கைகளுக்காக அர்ப்பணித்த ஆளுமை, குறிப்பாக பெரியாரியல் ஆளுமை என்று எந்த ஒரு பெண் ஆளுமையாவது இந்த தமிழ் சமூகம், இந்த அமைப்புகள் அவர்களுடைய அறுபதாம் ஆண்டில் கொண்டாடி இருக்கிறதா? சென்னை பல்கலைக்கழகம்தான் அந்த முன்னோடி முயற்சியை, மகத்தான முயற்சியை முன்னெடுத்திருக்கிறது. நான் arulmozhi அம்மா அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று திட்டமிட்ட போது அவர்கள் பதறி சொன்னார்கள், எனக்கும் முன்னோடியான அம்மா ஓவியாவுக்கெல்லாம் நடக்கவில்லையே, நான் எப்படி இதை ஏற்றுக்கொள்வது என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், நேற்று ஒன்றை செய்யாமல் இருந்து விட்டோம் என்பதற்காக அதே பிழையை வரலாற்றில் இன்றைக்கும் நாம் செய்துவிடக்கூடாது, இன்றைக்காவது நாம் முதல் அடியை எடுத்து வைக்க வேண்டும் என்று சொன்னேன். அதன் பிறகுதான் அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, ஓவியா அவர்களுடைய தனித்த இடத்தை ஒரு முகநூலிலே ஒரு அழகான பதிவில் அம்மா arulmozhi அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட முன்னோடியான முயற்சிகளை எல்லாம் நேற்று நாம் நிகழ்த்தவில்லை என்பதற்காக இன்றும் நிகழ்த்தாமல் இருந்துவிடக்கூடாது என்று இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாட்டிலேயே முன்னோடியாக நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இதற்கும் முன்னோடியாக இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே சென்னை பல்கலைக்கழகம் பெரும் பேராசிரியர் அரங்கராமலிங்கம் உள்ளிட்டவர்கள் வீற்றிருந்த இதே தமிழ் மொழித்துறை வாழுகிற காலத்திலேயே தமிழின் தலை சிறந்த தலைமையான முதன்மையான கவிஞருக்கு ஒரு தேசிய கருத்தரங்கம் இதே அரங்கத்தில் நடந்தது, நடத்தியது. அந்த மகத்தான கவிஞர் வேறு யாரும் இல்லை, நம்முடைய முதுபெரும் கவிஞர் ஐயா Erode Thamizhanban அவர்கள்தான்.
தமிழ்நாட்டின் வரலாற்றில், இருபதாம் நூற்றாண்டின் வரலாற்றில் கவிஞர் Erode Thamizhanban அவர்களுக்குத்தான் சென்னை பல்கலைக்கழகம் நம்முடைய தமிழ் மொழித்துறை முதன் முதலாக வாழும் கவிஞருக்கு தேசிய கருத்தரங்கத்தை நடத்தியது. அது தமிழுலகம் எங்கும் அலையடித்தது. அதற்கு பிறகுதான் பலரும் அந்த திசையிலேயே வாழும் போதே கொண்டாட வேண்டும் என்கிற உணர்ச்சியோடு அடியெடுத்து வைத்தார்கள். அந்த மரபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெண்கள் மகாநாட்டுக்கு இடம் கொடுத்த சென்னை பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் வாழும் மகத்தான பெருங்கவிஞர் ஈரோடு தமிழன்பனுக்கு தேசிய கருத்தரங்கம் நடத்திய பல்கலைக்கழகம் தமிழ் மொழித்துறை இன்றைக்கு தமிழ்நாட்டின் வரலாற்றில் தனித்து குறிப்பிடத்தக்க பெரியாரிய ஆளுமையான, பெண்ணிய ஆளுமையான, சொற்பொழிவு கலையின் தனித்த ஆளுமையான, தன் வாழ்க்கையையே கொள்கைக்காக குறிக்கோளுக்காக ஒப்படைத்து கொண்ட ஆளுமையான arulmozhi அவர்களுக்கு இந்த சிறப்பு உரையரங்கத்தை நடத்துகிறது. இன்றைக்கு மிக அரிய சிறப்புரையின் வாயிலாக வாழ்த்துக்களை வழங்க தமிழ்நாட்டின் முதன்மையான தலைமையான தமிழ் சான்றோராகிய, எப்படி arulmozhi அம்மாவுக்கு பல பரிமாணம் என்று சொல்லுகிறோமோ அதுபோல கவிஞர் Erode Thamizhanban முதுபெரும் கவிஞர், பெருங்கவிஞர், மாபெரும் கவிஞர். அது ஒரு பரிமாணம். இன்னொரு பரிமாணம், அவர் மாபெரும் தமிழறிஞர். நமக்கு உச்சமாக சொல்லக்கூடிய ஐந்தாறு தமிழறிஞர்கள் இருக்கிறார்களா? இப்போது இல்லை, தமிழண்டல் இன்றைக்கு இன்றைக்கும் இருக்கிறார்கள் நம்முடைய அறிஞர் பெருந்தகை பொற்கோ அவர்கள். இப்படி நாம் விரல் விட்டு சொல்லுகிற தலைமையான ஐந்தாறு பெரும் தமிழறிஞர்களிலே மிக முக்கியமான இடத்தை வகிக்கிற தமிழறிஞரும் கூட ஐயா Erode Thamizhanban அவர்கள். தமிழ்நாட்டின் சொற்பொழிவு கலை வரலாற்றில் arulmozhi அவர்களுக்கு தனித்த இடம் இருப்பது போலவே அதற்கும் முன்னோடியான ஒரு தனித்த இடத்தை கொண்டவர் கவிஞர் Erode Thamizhanban அவர்கள். ஒரு முறை பூண்டி கல்லூரியிலே நான் தஞ்சை சரஸ்வதி மகாலில் பணியாற்றிய போது ஐயா அவர்கள் பேச வந்தார்கள். ஐயா அவர்களை பே பேச்சை கேட்டுவிட்டு அங்கிருந்த மூத்தவர்களெல்லாம் சொன்னார்கள், சொல்லின் செல்வர் ஈவேகி சம்பத் பேச்சை கேட்பது போல் இருக்கிறது என்று சொன்னார்கள். பழைய காலத்து வரலாற்றை நினைவு கூர்ந்து அப்படிப்பட்ட தலை சிறந்த சொற்பொழிவாளர் அன்புக்குரிய அண்ணன் வேணுகோபால் ஒரு முறை சொன்னார், ஐயா மாபெரும் அறிஞர் என்பது அவரிடம் படித்த உங்களுக்கெல்லாம் தெரிகிறது, அவரால் உருவான உங்களுக்கெல்லாம் தெரிகிறது, எங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா தெரிகிறது? அவரிடம் படிக்காமலேயே அவருடைய ஒரு பேச்சை கேட்டாலே போதும் அவர் மாபெரும் தமிழறிஞர் என்பது எங்களுக்கு தெரிந்து விடுகிறது என்று அண்ணன் வேணுகோபால் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படி கவிஞருக்கு கவிஞர், அறிஞருக்கு அறிஞர், நெறியோடு வாழுகிற ஒப்பற்ற தமிழ்ச்சான்றோருக்கு தமிழ்ச்சான்றோர், தலை சிறந்த சொற்பொழிவாளருக்கு சொற்பொழிவாளர் என்று திகழுகிற ஒரு தொண்ணூறு அறுபதை வாழ்த்த வந்திருக்கிற இப்படிப்பட்ட நிகழ்வு இதற்கு முன் தமிழ்நாட்டு வரலாற்றில் நடந்ததில்லை. நினைத்து பாருங்கள், யாராவது சொல்லுங்கள், இதற்கு முன் தொண்ணூறு வயது தொட்ட தொண்ணூறை தாண்டி கொண்டிருக்கிற ஒரு அறிஞர், அறுபதில் அடியெடுத்து வைக்க இருக்கிற ஒரு அறிஞரை, ஒரு தலை சிறந்த ஆளுமையை, அதுவும் பெண் ஆளுமையை பாராட்டிய நிகழ்வு தமிழ் சமுதாயத்தில் உண்டா? எனக்கு தெரிய இல்லை. ஒரு அறுபதில் அடியெடுத்து வைக்கிற தமிழ்நாட்டின் முக்கியமான ஆளுமையை ஒரு இதில் இன்னொரு சிறப்பு இருக்கு, ஒரு தொண்ணூறுக்கு இரு தொண்ணூறு. நேற்றே தமிழர் தலைவர், திராவிடர் கழக தலைவர் periyar அவர்கள் உலகத்துக்கு அம்மா arulmozhi அவர்களின் பிறந்த அறுபதாம் அகவையை அறிவித்து விட்டார்கள். நேற்றைய விடுதலையில் அம்மா arulmozhi அவர்களின் இந்த சிறப்பு உரையரங்கம் குறித்த நம்முடைய முயற்சியை மிகச்சிறப்பாக வெளியிட்டு உலகத்துக்கே தமிழர் தலைவர் அவர்கள் அறிவித்து விட்டார்கள். ஒரு பக்கம் தமிழர் தலைவர் அவர்கள் அறிவித்து விட்டார்கள், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டின் ஒப்பற்ற பெருங்கவிஞர் இங்கே நேரடியாக வருகை தந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இன்ப அதிர்ச்சியாக, இனிய அதிர்ச்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டின் மிக முக்கியமான இடத்தில் இருக்கிற இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அமைச்சர் பல நிகழ்ச்சிகளில் அழைத்துவிட்டு வருவார்களா வரமாட்டார்களா என காத்திருப்பது வழக்கம். இங்கே அழைப்புதலில் பெயரில்லை, அழைக்கவில்லை, எப்படியோ அறிந்து வந்து பேசிவிட்டு போகிறார்கள் என்றால் இந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டின் தமிழ் சமுதாயத்தின் வரலாற்றில் இன்னமும் ஒப்பற்ற மனிதர்களை, தலை சிறந்த மனிதர்களை கொண்டாட, பல நேரத்தில் கொண்டாட தவறுகிற சமூகம்தான் இந்த சமூகம், இந்த தமிழ் சமூகம். ஆனாலும் எல்லா நேரங்களிலும் அப்படி இருந்து விட மாட்டோம் என்பதற்கு அடையாளமாகத்தான் இன்றைக்கு அந்த பெருமக்களின் வருகை, இந்த மாபெரும் Erode Thamizhanban என்கிற ஆளுமையின் வருகை, இங்கே கூடியிருக்கிற அத்தனை பேரும் வரவேற்புரையில் சொன்னது போல இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கு பின்னாலும் ஒரு வரலாறு இருக்கிறது. ஒவ்வொருவரும் பல நிலைகளில் இந்த சமூகத்துக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட பெருமக்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இன்றைக்கு இந்த சென்னை பல்கலைக்கழகம் இத்தகைய முயற்சியை முன்னெடுத்திருக்கிறது. இது ஒரு முன்னெடுப்பு தான். arulmozhi அறுபதை தமிழ்நாடு முழுவதும் கொண்டாட வேண்டும். arulmozhi அவர்களின் அறுபதை மட்டுமல்ல, அருள்மொழியைப் போல செயல்படுகிற முக்கியமான அர்ப்பணிப்பு மிக்க ஓவியா அவர்களை போன்ற ஒவ்வொரு ஆளுமையையும், இந்த நர்த்தகி அவர்களை போன்ற, நர்த்தகி நடராஜ அவர்களை போன்ற ஆளுமைகளை, ஒவ்வொரு ஆளுமையையும் இந்த தமிழ் சமூகம் கொண்டாட வேண்டும், போற்ற வேண்டும், அவருடைய வாழ்க்கையை கற்க வேண்டும், பயில வேண்டும்.
நான் ஓவியா மாதிரி வாழப்போகிறேன், நான் arulmozhi வாழ மாதிரி வாழப்போகிறேன், நான் நர்த்தகி நடராஜ் மாதிரி செயல்பட போகிறேன் என்று இவர்களையெல்லாம் முன்னோடியாக கொண்டு அடுத்த தலைமுறை எப்படி ஒரு மழலை பாரதிதாசன் பாடலை, periyar பற்றிய பாடலை இங்கே பாடி அடுத்த கட்டத்துக்கு உணர்வை கொண்டு போகிறதோ அதுபோல ஒவ்வொருவரும் இவர்களையெல்லாம் முன்னோடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கான விழிப்போடு உணர்வோடு இந்த தமிழ் சமூகம் தொடர்ந்து இத்தகைய முன்னெடுப்புகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உணர்த்துகிற வகையில்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். கவிஞர் Erode Thamizhanban ஆயிரம் ஆயிரம் நுட்பமான கவிதைகளை படைத்தவர். பாரதிக்கு பிறகு, பாரதிதாசனுக்கு பிறகு உலக நோக்கு கொண்ட பெருங்கவிஞர். நான் இரண்டு செய்திகள் சொல்லுகிறேன் என்றேன். ஒரு செய்தி, இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே வாழுகிற மகத்தான கவிஞருக்கு தேசிய கருத்தரங்கம் நடத்தினோம் என்பது. இன்னொன்று, அவர் எப்படிப்பட்ட கவிதை பேராளுமை என்பதற்கு ஒரு கவிதையை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுகிறேன். தமிழனை பற்றி நிறைய பேர் சிந்தித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த உயரத்துக்கு இந்த இடத்துக்கு யாரும் சிந்தித்ததில்லை. தமிழன் எப்படிப்பட்டவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அளவுக்கு விசாலம் படைத்தவன். அதை மனத்தில் உள்வாங்கிக் கொண்டு கவிஞர் Erode Thamizhanban எழுதுகிறார், நான் உலகன், உலகப்பன், நான் உலக பார்வை கொண்டவன் என்று எழுதுகிறார். அந்த கவிதையிலே இப்படி சொல்லுகிறார், உலகனாய் இருக்கும் நான், நான் உலக மனிதன். அதுக்கு அடுத்து நாம நாட்டால் யார், தேசத்தால் யார்? தமிழ் தேசம் பிறக்காத, தமிழ்நாடு பிறக்காத சூழல் இப்பொழுதும் நாம் இந்தியன். உலகனாய் இருக்கும் நான் நிச்சயமாக இந்தியன். உலகனாய் இருக்கும் நான் நிச்சயமாக இந்தியன், அதைவிட சத்தியமாக தமிழன். உலகனாய் இருக்கும் நான் நிச்சயமாக இந்தியன், அதைவிட சத்தியமாக தமிழன். இதை எல்லாரும் எழுதிட முடியும், இதுக்கெல்லாம் கை தட்டக்கூடாது. அதுக்கு அடுத்து எழுதினார் பாருங்க, அந்த வரிக்கு எழுந்து நின்று கை தட்டணும். தமிழனாக இருக்க தடை போட்டால், நிறைய தடை போடுறாங்க. தமிழனா நாம இருக்க நிறைய தடை போடுறாங்க. தமிழனாக இருக்க தடை போட்டால் இந்தியனாக இருப்பது பற்றி எண்ண வேண்டி இருக்கும். எழுந்து நின்று கை தட்டுங்க. இப்படி ஒரு மகத்தான கவியை நாம் தமிழ் வரலாற்றில் எப்போது சந்தித்தோம்? தமிழனாக இருக்க தடை போட்டால் இந்தியனாக இருப்பது பற்றி எண்ண வேண்டியிருக்கும் என்று எழுதிய தமிழின் மகத்தான பெருங்கவிஞர் Erode Thamizhanban அவர்கள். அப்படிப்பட்ட Erode Thamizhanban இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு நிலைகளில் வந்திருக்கிறார். ஒன்று, தன்னுடைய மகள் போல என்கிற உரிமையில் வந்திருக்கிறார். என்ன காரணம்?
நம்முடைய அன்புக்குரிய arulmozhi அவர்களின் தந்தையார் அவரும் ஒரு மகத்தான ஆளுமை, புலவர் அண்ணாமலை. நான் அவரை சந்தித்திருக்கிறேன், பழகியிருக்கிறேன். புலவர் அண்ணாமலை அவர்கள் அவர்களும் ஈடு இணையற்ற பெருங்கவிஞர் ஈரோடு தமிழன்பனும் நெருக்கமான நண்பர்கள். ஒரு வயது இளையவர் ஐயா, உங்களை விட ஐயா ஒரு அகவை அவர்கள் இளையவராக இருக்கும். சிறு பருவத்தில் தொடங்கி arulmozhi அவர்களை ஒரு மகள் நிலையில்தான் ஐயா அவர்கள் எண்ணி வந்திருக்கிறார்கள். நம்முடைய arulmozhi அவர்களும் அவர்களை தந்தை ஸ்தானத்தில் தான், தந்தை இடத்தில் தான் வைத்து போற்றி வருகிறார்கள். இன்றைக்கு arulmozhi அவர்களின் மகள் குயில்மொழியும் இங்கே இருக்கிறார்கள். நான் அவரிடம் கேட்டேன், அம்மாவை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக பேச முடியும், நீங்கள் அம்மாவா பார்த்த தருணங்களை சில தருணங்களை பேச வேண்டும் என்று சொன்னேன். குயில்மொழி பற்றி ஒரு அருமையான கவிதையை கவிஞர் Erode Thamizhanban அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். குயில் எப்படி மாக்கல் வைத்து கோலம் போடும் என்றெல்லாம் எழுதியிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆமாம், arulmozhiயை பற்றி கூட மிக அழகாக கவிஞர் Erode Thamizhanban அவர்கள் மதிப்பிட்டு போகிற போக்கில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். arulmozhi அவர்கள் தமிழ்நாட்டின் புகழ்பூத்த வழக்கறிஞர்களில் ஒருவர். நான் கூட சொல்லுவது, கொஞ்சம் கொள்கையை கொஞ்சம் விட்டு கொடுக்காமல் ஆனால் நெகிழ்வாக இருந்திருந்தால் நீங்கள் நீதித்துறையிலே ஒரு உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக கூட ஆகியிருக்கலாம். ஏன்னால் அத்தனை ஆற்றல் படைத்தவர். கொஞ்சம் கொள்கை அரசியலை விட்டுவிட்டு கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் என்று இணைந்திருந்தால் ஒரு அமைச்சராக இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆளுமை arulmozhi அவர்கள். ஆனால் எனக்கு நீதிபதி போன்ற இடங்களும் வேண்டாம், அமைச்சர் போன்ற இடங்களும் வேண்டாம், தந்தை பெரியாரின் கொள்கையில்தான், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்களின் அடியொற்றல் தான் என்று தன் வாழ்க்கையை தந்தை periyar, ஆசிரியர் கி வீரமணி, திராவிடர் இயக்கம் என்றே அர்ப்பணித்துக் கொண்டு வாழுகிற ஒரு தமிழகத்தின் தலை சிறந்த குறிப்பிடத்தக்க ஆளுமை arulmozhi அவர்கள். அவர்களை குறித்து Erode Thamizhanban அவர்கள் போகிற போக்கில் சொல்லியிருக்கிறார். அவர் கட்சி வழக்கு நீதிமன்றங்களில் கட்சிக்காரர்களுக்காக, வழக்கிற்கு வர்ற கட்சிக்காரர்களுக்காக பேசியது கொஞ்ச நேரம், சில நேரம். ஆனால் இந்த கருப்பு கட்சிக்காரர்களுக்காக பேசியது வாழ்வின் முழு நேரம் என்று எழுதியிருக்கிறார்கள். திராவிடர் கழகத்துக்காகத்தான் அரை நூற்றாண்டு வாழ்க்கை பயணம், தமிழ் சமுதாயத்தின் மேம்பாட்டுக்காகத்தான் அரை நூற்றாண்டு வாழ்க்கை பயணம், தந்தை பெரியாரின் புரட்சி கவிஞரின் சிந்தனைகளை முன்னெடுப்பதற்காகத்தான் அரை நூற்றாண்டு வாழ்க்கை பயணம். இதற்கு முன் ஈடு இணையற்ற பெருங்கவிஞர் Erode Thamizhanban அவர்கள் பாரதிதாசன் இயலில் தலை சிறந்த பேரறிஞர்.
முதுமுனைவர் என்று போற்றப்படுகிற ராமர் இளங்கோ தலை சிறந்த பாரதிதாசனில் ஊறித்தழைத்த ஆய்வறிஞர், என்னையெல்லாம் தமிழன்பன் ஐயா அவர்களைப் போல உருவாக்கிய என் பேராசான் அறிஞரேறு இரா இளவரசு அவர்கள் பாரதிதாசனில் ஒரு பேரறிஞர். பாரதிதாசனியலிலும் பெரியாரியலிலும் ஒரு சேர ஒரு பேரறிஞர் இருந்தார். வரவேற்புரையில் சுட்டிக்காட்டியதைப் போல அவர்தான் நா ராமநாதன் ஐயா. அந்த நிகழ்ச்சியில நான் யோ யோசித்தேன், நா ராமநாதன் ஐயாவை பற்றி யாரை பேச சொல்லலாம்? இரண்டாவது கருத்துக்கே இடமில்லை, ஐயாவை தான் பேச சொல்லணும் முதல்ல, தமிழன்பன் ஐயாவை. ஏன்னா தமிழன்பன் ஐயாவுக்கு ஆசிரியர், தமிழன்பன் ஐயாவுக்கு மட்டும் இல்லை, அம்மா அருள்மொழி அவர்களின் தந்தையாருக்கும் ஆசிரியர். நான் பேசலாம், நானே தொடக்கத்திலேருந்து எல்லாத்தையும் பேசலாமா? அப்போ யாரை பேசலாம், யாரை பேச சொல்லலாம்னு யோசித்த போது எனக்கு அடுத்து நினைவுக்கு வந்த ஒரே பெயர் அம்மா அருள்மொழி அவர்களின் பெயர். பெரியாரியலிலும் பாரதிதாசனியலிலும் ஒரு சேர பேரறிஞர் நா ராமநாதன் ஐயா அவர்களுக்கு அடுத்து அந்த இரு களத்திலும் ஒரு சேர பெரிய குறிப்பிடத்தக்க அறிஞராக திகழ்பவர் அம்மா அருள்மொழி அவர்கள். நம்முடைய தமிழ் இலக்கிய வரலாற்றில் அந்த வகையிலும் பாரதிதாசனியலிலும் கொண்டாடத்தக்க அறிஞராக திகழ்பவர். அதை கவனப்படுத்துகிற நோக்கில்தான் ஒரு பெண்ணிய தளத்தில் முக்கியமான ஆளுமை, சொற்பொழிவு கலையிலே தனித்த ஆளுமை, பெரியாரியலில் முக்கியமான ஆளுமை என்பதோடு பாரதிதாசனியலிலும் அவர் ஒரு முக்கியமான ஆளுமை என்பதை உணர்த்துகிற வகையில்தான் இந்த நிகழ்வையே பெரியாரியல் பாரதிதாசனியல் அறிஞர் அருள்மொழி என்று அவர்களுடைய அறுபதாம் அகவை போற்றும் நிகழ்வு என்று வடிவமைத்தோம். சொல்ல வந்த செய்தி, கவிஞர் Erode Thamizhanban நுட்பமான பல கவிதைகளை எழுதியிருக்கிறார். அதிலே எல்லோருக்கும் பொதுவாக பட்டிமன்றங்களில் கூட பேசி தெரிந்த ஒரு கவிதை, எங்கள் ஊரில் ஒருவர் ஊராட்சி மன்ற உறுப்பினரானார், சட்டமன்ற உறுப்பினரானார், நாடாளுமன்ற உறுப்பினரானார், எல்லாம் அமைச்சரானார், கடைசி வரை மனிதராகாமலே மரணம் அடைந்தார் என்கிற கவிதை. பதவிகளை எல்லாம் அடைந்து விடுகிறார்கள், ஆனால் அடிப்படையான பண்பு என்ன? மனிதத்தன்மை. மனிதனாக இல்லாமல் போய்விடுகிறார்கள். அவர்கள் சொற்பொழிவு கலையிலே வித்தகர், பெரியாரியலிலே பாரதிதாசனியலிலே அறிஞர், தந்தை பெரியாரின் சிந்தனைகளை உலகளாவிய நிலையில் பரப்பிய பரப்பிய வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை பெறுபவர். இப்படி ஆயிரம் ஆயிரம் பரிமாணங்கள் அவருக்கு இருக்கின்றன. அவற்றையெல்லாம் தாண்டி அரிய மனிதர். கவிஞர் Erode Thamizhanban ஐயா அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, கடைசி வரை மனிதராகாமலேயே விடைபெற்றுக் கொள்ளுகிற மனிதர்கள் நிறைந்த இந்த சமூகத்தில் ஒரு அபூர்வமான மனுஷியாக, மனிதராக நம்மிடையே வாழ்ந்து அன்போடும் கனிவோடும் இந்த தமிழ் சமுதாயத்துக்காக தன்னை ஒப்படைத்திருக்கிற ஒரு முக்கியமான ஆளுமை அம்மா arulmozhi அவர்கள். ஒரு பக்கம் இப்படி நாம் கொள்கையால், தமிழால், திராவிட பெரியாரிய உணர்வால் ஈடுபட்டவர்கள் நிரம்பி இருக்கிறோம். இன்னொரு பக்கம் arulmozhi அவர்களுடைய சொந்த அக்கா, சொந்த அண்ணன். அதில் இன்னொரு சிறப்பு, இவர்கள் சொல்லாமலேயே இங்கே வந்து தங்கைக்கு மகிழ்ச்சியை அதிர்ச்சியை தருகிறார்கள். இவர்களெல்லாம் வந்திருப்பதற்குள்ள நான் இதைத்தான் நினைத்தேன். சமூகம் கொண்டாட வேண்டும், உற்றார் உறவினர் கொண்டாட வேண்டும், ஒரு உண்மையாக வாழுகிற ஆளுமையை இப்படி எல்லோரும் அங்கீகரிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அப்படிப்பட்ட நிகழ்வாக, உணர்வுபூர்வமான நிகழ்வாகவும் இந்த நிகழ்ச்சி அமைந்திருப்பது எனக்கு உண்மையிலேயே மிகுந்த நிறைவை தருகிறது என்பதை சொல்லி, அவர்களுக்கு இந்த நெடிய வரலாற்றை கொண்ட சென்னை பல்கலைக்கழகம் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்துவதில், முன்னெடுப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அம்மா arulmozhi அவர்களையும் அவர்களைப் போல இந்த சமூகத்துக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆளுமையையும் இயன்ற வகைகளிலெல்லாம் இந்த சமூகம் நன்றியோடு எண்ணி பார்க்க வேண்டும், போற்ற வேண்டும். அவர்களை முன்னுதாரணமாக கொண்டு அடுத்த தலைமுறை அடியெடுத்து வைக்க வேண்டும். அதற்கு இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் உத்வேகம் தரும், உணர்வு தரும் என்பதை சொல்லி இந்த தலைமை உரையை நிறைவு செய்கின்றேன்.